Delhi master plan AIADMK பிரச்சனைக்கு பின் இப்படி ஒரு காரணமா? சீக்ரெட்டை உடைத்த முக்கிய புள்ளி. அதிமுகவில் இப்போது நடக்கும் மோதல் பிளவிற்கான மோதல் கிடையாது. ஆனால் இது அதிகார மோதல். இது அதிமுகவில் உள்ள டாப் தலைவர்களை மீண்டும் ஒன்றாக கொண்டு வருவதற்கான டெல்லி செய்யும் வேலை. வெளியே போன தலைவர்களை மீண்டும் உள்ளே கொண்டு வருவதற்கான டெல்லி செய்யும் வேலை என்று மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan தெரிவித்துள்ளார். அதிமுகவில் நடக்கும் உட்கட்சி மோதல் தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில், செங்கோட்டையன் edappadi யிடம் சவால் விட்டு பேச மாட்டார். அவர் அப்படி விசுவாசமிக்க தொண்டர். அவர் தடாலடியாக பேச மாட்டார். அவர் edappadi க்கு எதிராக போர்க்கொடி எழுப்பவில்லை. மேலும் மூத்த தலைவர்களை edappadi palaniswami ஒதுக்கி வைக்க தொடங்கிவிட்டார். அதோடு சேர்த்து தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தி edappadi கட்சி நடத்தி நினைக்கிறார். அவருக்கு இதெல்லாம் உதவாது, கட்சிக்கும் இதெல்லாம் உதவாது. ஜெயலலிதாவே பணிந்து சென்ற காலங்கள் உண்டு. ஆனால் அந்த பண்பு edappadi யிடம் இல்லை. தேர்தல் ஆணையத்தில் வழக்கு வேறும் வேகம் எடுத்துள்ளது. சொத்து வழக்கு என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த வழக்கு கைமீறி சென்றுள்ளது. சொத்தை வழக்கு என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த வழக்கு கைமீறி சென்றுள்ளது. அதிமுகவில் இப்போது நடக்கும் மோதல் பிளவுவதற்கான மோதல் கிடையாது. ஆனால் இது அதிகார மோதல். இது அதிமுகவில் உள்ள டாப் தலைவர்களை மீண்டும் ஒன்றாக கொண்டு வருவதற்கான டெல்லி செய்யும் வேலை. வெளியே போன தலைவர்களை மீண்டும் உள்ளே கொண்டு வருவதற்கான டெல்லி செய்யும் வேலைதான் இது. மேலும் edappadi எடுக்கும் முடிவெல்லாம் ஸ்டாலினுக்கும் தான் சாதகமாக உள்ளது, திமுகவிற்கு தான் சாதகமாக உள்ளது. திமுக அடுத்தடுத்து வெற்றி பெற edappadi தான் காரணம். edappadi எடுத்த தவறான முடிவுகள் தான் இதெல்லாம் காரணம். அதிமுகவின் டாப் தலைவர்கள் கோபத்திலும் இருக்கிறார்கள் என்றும் லட்சுமணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து, இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.